தூக்கமின்மையால் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு தன்மையும், ப்ரெஷர் பிபியிலிருந்து படிப்படியாக விடுதலை கூடிய தன்மை இருந்தாலும் இனம் புரியாத ஒரு குழப்பம் தயக்க நிலை ஏற்படுத்தி கொள்வது, இப்படி பல்வேறு விஷயங்களில் குழப்பம் தயக்கம் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தை மாற்றுவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய தெய்வ அனுகூலங்கள் முயற்சி தரும். அதாவது குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, கூடுதல் அம்சமாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வருவது, சரஸ்வதி பூஜை காலகட்டத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய தான தர்மங்கள் மேலோங்கி இருப்பது, இந்த மாதிரி ஒரு எண்ணற்ற விஷயங்களை நம்ம நடைமுறைப்படுத்தும் பொழுது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். காசு தான் காசை சேர்க்கும், நீர் தான் நீரை சேர்க்கும் சொல்வதற்கு போக பேங்கில் சிறிது பணம் சேமிக்கும் பொழுது அதுவே பல்வகையில் பெருகக்கூடிய அமைப்பை இந்த ராசிக்காரருக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. விவசாயத்துறையினருக்கு சற்று யூரியா சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்க வேண்டிய காலகட்டம். அது செலவினங்களாக இருந்தாலும் பின்வரும் காலங்களில் 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த செலவு பண்ணதுக்கு மேல் 2 மடங்கு வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பு. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களே, சமீப காலமாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அலைச்சலுக்கு தகுந்த வருமானம் இருந்தாலும் அதிகமான ஒரு அலைச்சலால் ஒரு சூழ்நிலை. இந்த தன்மை வர்ற 17ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக மாறும். செலவுகள் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி சேமிப்பு முக்கியம் என்பதை நினைவு கூற வைக்கக்கூடிய மாதம் இம்மாதம். இம்மாதத்திலும் சில செலவுகள் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வருவாய், திடீர் வருவாய் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மூலியமாக இல்லத்தாருக்கும் குடும்பத்தாரும் இனிமையாக மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு.
இதுபோக மிதனத்துக்கு சில கிரகங்களை சாதகமாக இருக்கும் பொழுது அண்டம் சொல்லக்கூடிய வயிற்று வலியினால் அவஸ்தைப்பட்டவர்கள், வாயு சம்பந்தப்பட்ட தொல்லை உள்ளவர்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதையில் அவஸ்தைப்பட்டவர்கள்லாம் அதிலிருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போ நடைமுறைக்கு வருது. ஸோ வைத்திய செலவு குறையக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் மிதுன ராசிக்கு இப்பொழுது காலகட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நேரங்காலம். ஆக அக்டோபர் மாதத்தில் மிதுன ராசிக்கு அலைச்சல் குறையும், இரட்டிப்பு வருவாய் உண்டு, திடீர் பொருளாதார வருவாய் உண்டு, இல்லத்திலையும் உள்ளத்திலையும் மகிழ்ச்சி பொங்கக்கூடியது, குடும்பத்தாருடன் அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு, பெண்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த இந்த மாதத்தில் தங்களுக்கு பேரும் புகழும் கிட்டக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுடைய செலவினங்கள் குறையும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும், கல்வி விஷயத்தில் மந்த நிலைமையாக இருந்த தங்களுடைய இரண்டாவது குழந்தையில் கல்வியில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படி எண்ணற்ற விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் கூட மிதுன ராசிக்கு பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஓய்வு விஷயத்திலும் கூடுதல் கவனம் தேவை. தொடர்ந்து அலைச்சல்கள் இருந்தக்கூடிய காலகட்டம் மாறினாலும் கூட தூக்கமின்மையால் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு தன்மையும், ப்ரெஷர் பிபியிலிருந்து படிப்படியாக விடுதலை கூடிய தன்மை இருந்தாலும் இனம் புரியாத ஒரு குழப்பம் தயக்க நிலை ஏற்படுத்தி கொள்வது, இப்படி பல்வேறு விஷயங்களில் குழப்பம் தயக்கம் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்தை மாற்றுவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய தெய்வ அனுகூலங்கள் முயற்சி தரும். அதாவது குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, கூடுதல் அம்சமாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வருவது, சரஸ்வதி பூஜை காலகட்டத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய தான தர்மங்கள் மேலோங்கி இருப்பது, இந்த மாதிரி ஒரு எண்ணற்ற விஷயங்களை நம்ம நடைமுறைப்படுத்தும் பொழுது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அபிவிருத்தி யோகத்தை கொடுக்கும். மாணவ மணிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் தயக்கமோ குழப்பமோ இல்லை என்றாலும் முயற்சி சற்று தேவை. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் சற்று விரயங்கள் கூடுதலாக இருப்பதால் செலவினங்கள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. அரசாங்கத்துறையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாகவும் வேலை நேரத்தை கண்ணும் கருத்துமாக காலதாமதிக்காமல் செய்வதும் உங்களுக்கு பல வகையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே போல் கலைத்துறையினர் இருப்பவர்களுக்கு 11ஆம் தேதிக்கு மேலே வருவாய் உண்டு, பேரும் புகழும் கிட்டும். ஒன்றுக்கும் மேற்பட்டக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டு அவங்களுக்கும் உங்களுடைய நேர்த்தியான கலைத்திறனை வடிவமைத்து காமிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ஆக இந்த தீபாவளியை ஜமாத் எல்லாம் போங்க. இப்படி ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேகமும் புத்தியும் ஜாஸ்தியாக, புத்தி கூர்மையும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மகா பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இக்காலகட்டத்தில் உண்டு. ஆக அக்டோபரில் பிறக்கக்கூடிய மிதுன ராசி குழந்தைகளுக்கு நல்ல வளமும் நலமும் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு இது ஏற்ற காலம் என்பதை நினைவில் கொள்க.
இது பொது பலன்கள் என்ன சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த பொது பலன்களை பார்க்கும் பொழுது ஓய்வு சற்று வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் உழைப்பில் சோர்வடைய வேணாம். சேமிப்பையே செலவினமாக எடுத்துக்கொண்டு அந்த சேமிப்பையும் ஒரு செலவு என்று நடைமுறைப்படுத்தும் பொழுது பின்வரும் காலங்களில் பணத்துக்காக நீங்கள் எங்கும் சென்று உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் மாதிரி உங்களுடைய இருப்பு பேங்க் பேலன்ஸு காசு தான் காசை சேர்க்கும், நீர் தான் நீரை சேர்க்கும் சொல்வதற்கு போக பேங்கில் சிறிது பணம் சேமிக்கும் பொழுது அதுவே பல்வகையில் பெருகக்கூடிய அமைப்பை இந்த ராசிக்காரருக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள் நடைமுறைப்படுத்திருக்கிறது. விவசாயத்துறையினருக்கு சற்று யூரியா சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்க வேண்டிய காலகட்டம். அது செலவினங்களாக இருந்தாலும் பின்வரும் காலங்களில் 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த செலவு பண்ணதுக்கு மேல் 2 மடங்கு வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பு உங்களுடைய ராசிக்கு உண்டு என்பதால் அதற்காக கண்ணு முன்ன தெரியாமல் செலவு பண்ணுவதை விட்டுவிட்டு மண் பரிசோதனை அல்லது மூத்த அதிகாரிகளிடம் கலந்தாலோசித்து அவர்களுடைய ஆலோசனைப்படி விவசாயத்துக்கு செலவு செய்வது உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது 3 மாதத்துக்கு பின்ன வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. பொதுவாக இந்த மிதுனராசிக்காரங்கள் வேகமாக செல்வதை தவிர்ப்பதும், வண்டி வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை, வாக்குவாதங்களை குறைக்க வேண்டும். தேவையில்லாதவர்களுக்கு வாய்மொழி ஜாமீனோ அல்லது ஜாமீன் கையெழுத்தோ போடுவதை தவிர்ப்பதும், வெளிநாடு வெளியூர் பயணங்களில் போகும் பொழுது பிறருக்கு உதவி செய்கிறேன் என்ற பேரில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய சொந்த வேலை எதுவோ அதை வேலையை மட்டும் பார்த்து கொண்டு வருவது நல்லது. தொடர்ந்து வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வந்திருந்தாலும் கூட அல்லது வெளியூர் பயணங்கள் போயிட்டு வந்திருந்தாலும் கூட போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது எல்லா வகையிலும் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய இந்த காலகட்டம் அக்டோபர் மாதம் வர 25 2025 ஆண்டுக்கு நீங்கள் ஒருபடி முன்னேற்றி அடியெடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான காலம் என்பதையும் உணர்த்தக்கூடியது. நீங்கள் பிரதானமாக சுவாமிக்கு படைக்க வேண்டிய புஷ்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிச்சி பூவை பயன்படுத்துவது உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும். பிச்சி பூவை உங்கள் வீட்டில் இருப்பாரும் உங்கள் வீட்டு சமையல் அறைக்கும் பயன்படுத்துவது மட்டும் அல்லாமல் பிச்சி பூவை ஆண்டவனுடைய ஆலயத்துக்கு சென்று பிச்சி பூவை கொடுத்து வணங்கி கொண்டு வருவது எல்லா வகையிலும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தடுமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையும் குழம்பிக் கொள்ளாத ஒரு அமைப்பையும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய ஆலயம் எடுத்தீங்கன்னா சமயம் திருச்சி சமயபுரத்தாலை இந்த மாதத்தில் ஒரு தடவை வணங்கும் பொழுது சமயத்தில் காப்பால் சமயபுரத்தால், சந்தர்ப்பங்களிலெல்லாம் நீங்கள் சமயபுரத்தால் சந்தோஷமான வாழ்க்கை அமைப்பால் சமயபுரத்தால் என்ற ஒரு கருத்துக்கு இணங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் சமயபுரத்தால் அருளோடு சந்தோஷமான வாழ்க்கையே உண்டு.